பீகாரில் மாணவர்களுடன் கலந்துரையாடச் சென்ற ராகுல் காந்தி தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளார். விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, எதற்காக அவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்? விவரங்களை பதிவு செய்யலாம்.
Bihar மாநிலம் தர்பங்காவில் அம்பேத்கர் ஹோட்டலில் இருக்கக்கூடிய தலித் மாணவர்களுடன் உரையாடுவதற்காக சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தற்பொழுது காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டார். அந்த ஹாஸ்டலுக்குள் அனுமதி மறுத்து வாயில் கதவுகளை மூடி தற்பொழுது அவர் செல்வதற்கான அனுமதி என்பது காவல்துறையால் மறுக்கப்பட்டது. வாகனத்தின் மூலம் செல்வதற்கான அனுமதியும் மறுக்கப்பட்டதை அடுத்து தற்பொழுது அவர் அங்கிருந்து இறங்கி பிரியங்கா காந்தி மற்றும் காங்கிரஸ் தொண்டர்களுடன் தற்பொழுது அவர் நடைப்பயணமாக அந்த ஹாஸ்டல் வாயில் அருகே சென்றுள்ளதை மிக முக்கியமாக பார்த்து வருகிறோம். அங்க இருக்கக்கூடிய தலித் மாணவரிடம் கல்வி தொடர்பான அனைவருக்குமான ஒரு சம கல்வி வழங்குவதற்கான ஒரு உரையாடல் என்பது அங்க இருக்கக்கூடிய அந்த OBC மாணவர்களுடன் இன்று ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் அதற்கான ஒரு இடத்தை மாற்ற வேண்டும் என்று அதிரடியாக நேற்று இரவு மாநில நிர்வாகம் சார்பாக ஒரு அறிவுறுத்தல் என்பது மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடுமையான போராட்டங்கள் நேற்று இரவு முதல் காங்கிரஸ் மற்றும் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் ஈடுபடுவ நிலையில் தற்போது இன்று காலை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அங்கு நேரடியாக சென்ற பிறகு அவருக்கான அந்த ஒரு அனுமதி என்பது முற்றிலுமாக மறுக்கப்பட்டு காவல்துறையால் அவருடைய வாகனமும் தடுத்து நிறுத்தப்பட்டது. அதனை அடுத்து அவர் தற்போது நடைப்பயணமாக அந்த அம்பேத்கர் ஹாஸ்டல் பகுதிக்கு சென்றுள்ளதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பீகாரில் செயல்பட்டு வரும் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் நிதிஷ்குமாருடைய டபுள் என்ஜின் அரசு என்பது தன்னுடைய பேச்சை கண்டு பயந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக அவர் கருத்து ஒன்றையும் எக்ஸ் தளத்தில் உள்ள வீடியோ காணொலி மூலமாக வெளியிட்டுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி.